இன்னைக்கு என்னுடைய நண்பரோட பேசியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 மாசங்களுக்கு முதல் பேசினதை அதுக்கப்புறம் இப்பதான் பேசியிருக்கேன். அப்போ அவர் வந்து இந்த PlayStation 5 அதுக்குன்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அப்போ அவர் ஃப்ரீயா இருந்தாரு. பேசக்குள்ள அவருடைய அண்ணாக்கு வந்து கல்யாணம் நடக்கிறதா இருந்தது. சொன்னாரு, ஏன்னா நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, மச்சான் வந்து இப்போ அடுத்த மாதம் இந்த டேட்ல நடக்க இருந்தது வந்து நடக்க இல்லை, நான் வந்து உனக்கு ஒரு 1 வீக்குக்கு முதல் நான் வந்து வாட்ஸ்அப்பில் அந்த இன்விடேஷன் பண்ணியிருந்தேன், அது வந்து இல்லாமல் போச்சு. அப்போ நம்ம கேட்டோம் என்னாச்சு அப்படின்னு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த பதிலை தான் சொன்னார். அந்த பொண்ணு சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு. அந்த விடயம் எங்களுடைய அம்மாவிட்டையும் போச்சு. தம்பி இப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு தேவையில்லை அப்படின்னாங்க. இதே ரியாக்ஷன் தான் நான் கொடுத்தேன். அப்போ 2 பேரோட லவ் நிறைய அவங்களோட அண்ணா வந்து அவங்களுக்கு செலவழிச்சிருக்காரு. இப்போ பர்கர்லையும் சீஸ் போட்ட பர்கர் தான் சாப்பிடுவாங்க. அதுவும் ஏசி போட்டு கண்ணாடி போட்டு க்ளவுஸ் போட்டு இருக்கிற இடங்கள தான் சாப்பிடுவாங்க. இது உதாரணத்துக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ அதெல்லாம் அவர் கணக்கில் எடுக்கல. ஆடைகளும் அப்படிதான். அந்த ஒரு கடைகளுக்கு தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட 1.5 மணிக்கெல்லாம் அவங்களோட அவங்களோட அம்மாவோடையும் பேசினேன், என்னோட ஃப்ரெண்டோடையும் அவங்களோட அம்மாவோடையும் பேசினேன். கிட்டத்தட்ட அந்த கடைகள் கூட வந்து குவாலிட்டியான கடைகள், அதாவது பிராண்ட் அப்படின்னு இருக்குல்ல, அங்கே தான் போய் வேணும் அப்படின்ற மாதிரி. 3 வருஷமா தெரியும், 2 வருஷமா காதல். அப்போ இவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம் பண்ணலாம்ன்றக்குள்ள சரி நாங்கள் ஏன் அப்படின்னுக்குள்ள எனக்கு இதுக்கு இது என்ன பதில், அவங்க சொன்ன ரீசனுக்கு என்ன பதில் சொன்ன தெரியல. ஏன் அப்படின்னு இல்லை, சௌந்தர்யா மாதிரி ஒரு நபரை வந்து பிக் பாஸ் வீட்டில் ஒருத்தங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க, Muthukumaran போன்ற ஒரு நபரை வந்து அவங்க பாவிக்கிற வார்த்தைகள் நடிக்கிறான், இவன் எல்லாம் வெற்றி பெறக்கூடாது, இவன் பேசுற விதமே சரியில்லை. எப்படின்னா சில பேர் இருக்காங்கல்ல, ஏழைகள் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை கண்டாலே ஏதோ அவங்க தொட்டுட்டாங்க அப்படின்னா கையை ஒரு ஏழையோடையோ இல்லை அது ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தோடய இருக்கிறவங்களோட ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டாங்கன்னா டெட்டால் போட்டு கழுவுவாங்க கையை. நான் நிறைய பேர் என்னோட வாழ்க்கையிலேயே பார்த்துருக்கேன். நிறைய நடிகர்களோட வீடியோக்களே வந்திருக்கு. சரியா, நான் நடந்தா சொல்றேன். ஈவன் கமல்ஹாசன் அவர்கள் கூட அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு ஃபேனோட கை கொடுக்க வர இப்படின்னுவார். சரி, அப்படியான ஆட்கள் இருக்கு. அப்ப அவங்களுடைய பேச்சு முத்து மீது இருந்த அந்த வெறுப்பு, அதாவது மிடில் கிளாஸ் அப்படின்றது அது ஒண்ணு. இன்னொன்று சௌந்தர்யா அந்த ஹை கிளாஸ் பிடிச்சிருக்கு. ஹை கிளாஸ் அப்படின்னுக்குள்ள அவங்களுடைய அந்த பழக்க வழக்கம் எல்லாம் குப்பை சௌந்தர்யாவோட. ஆனா அந்த சாப்பிட்றது, போடுற ஆடைகள், போடுற ஷூ, நான் கேள்விப்பட்டேன் அவங்க போடுற பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே அவங்க அம்மா போடுற ஒரு ஷூ வந்து 40,000 45,000 இருக்கும் அப்படின்னு. சார் அப்ப அதெல்லாம் பிடிச்சிருக்கு, அட்ராக்ட் ஆயிருக்கு. அந்த பணக்கார திமிர் பிடிச்சிருக்கு. அப்ப இந்த இவங்க வந்து என்னன்னா, இவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் என்னன்னா மீட் பண்ண போய்க்குள்ள இப்படின்னு பண்றது அப்படின்னு இதெல்லாம் அவன் நோட் பண்ணி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் அந்த செலவுகள் அதிகரிச்சிருக்கு, வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு. அப்பதான் முடிவு பண்ணான், இந்த மனசு இருக்கிற ஒரு ஆளை இப்படிப்பட்ட நபரை கல்யாணம் பண்ண என்னோட வாழ்க்கை நான் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு. அப்ப அவர் வந்து அம்மா கிட்ட எல்லாமே சொல்றவர். அப்ப அவங்களோட அம்மாவும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, ஆனா கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சூப்பர் ப்ரோ அப்படின்னு. ஸோ சௌந்தர்யாவுக்கு உண்மையிலேயே மக்கள் சப்போர்ட் இருக்கான்னா இல்லை, வெறும் பிஆரும் பெய்ட் போர்ட்ஸும் கால் சென்டர் ஓட்டும் தான். அதை தாண்டி ஒரு 5% அந்த மக்கள் அப்படின்னு போய்க்குள்ள இப்படிப்பட்ட நபர்கள், ஊதாரிகள், காசோட மரியாதை தெரியாதவர்கள், பழக்க வழக்கம் சரியில்லாதவர்கள், பெற்றவர்களை மதிக்காதவர்கள், மற்றும் சுய புத்தி இல்லாதவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள், இவர்கள் தான் சௌந்தர்யாவுக்கு ஓட் போடுகின்ற 5%. சரியா? மீதி மக்கள் எல்லாம் அதை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்காங்க, வெளியில போ அப்படின்னு தான் மக்களோட கருத்து. இது வந்து அந்த அம்மாக்கு இந்த விஷ்ணு உள்ள போனார்ல, அப்பவே சொல்லிட்டாரு ரவீந்தர் சார் அவர்கள், விஷ்ணு சண்டை, வெளியில என்ன நடக்குது, முத்து உச்சத்துல இருக்காரு, அத்தனையே சொல்லிட்டான். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த அம்மா நினைச்சது, ஓகே பிக் பாஸ் டீமுக்குள்ளேயே அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் இருக்காங்க, அப்ப அவங்க இதெல்லாம் வெளியில கொண்டு வர மாட்டாங்கன்னு. ஆனா அங்க பிக் பாஸ்க்குள்ளேயே பிஆரோட டாபிக் வருது, வர்றவங்களை அடிக்கிறாங்க. அப்ப இந்த அம்மாக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கக்குள்ள ஒரு ஆக்டிங். இன்னைக்கு அந்த அம்மா மூஞ்சியை எப்படி வச்சு கொண்டு இருந்ததுல, மெடிக்கல் ரூம்ல இருந்து அந்த அம்மாக்கு தகவல் போயிருக்கு. ஸோ இவங்க வந்து இப்படி பிளான் போட்டிருக்காங்க, அப்ப நீ வந்து இதுக்கு எகெயின்ஸ்டா பண்ணணும்னா நீ எதுவும் பேசக்கூடாது, உன்னோட ஃபேஸை வந்து இப்படி வச்சிருக்கோ அப்படின்னு. எங்களுக்கும் தெரியும்யா, எங்களுக்கும் தெரியும்யா நடிகை 17-18 லட்சம் செலவு பண்ணிட்டு ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்துட்டு வர்றாங்கன்னா சும்மாவா? இன்னைக்கு பண்ணது எல்லாமே பக்கா நடிப்பு. சரியா? அப்ப பிக் பாஸும் வந்து அந்த நடிப்புக்கு ஏற்ற மாதிரி நிறைய விடயம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போன 8 பேருமே சௌந்தர்யாக்கு ஆதரவா பண்ணாங்களான்னா இல்லை, அவங்க மனநிலையில அவங்களுக்கு ஒரு இடம் வேணும். இப்ப 8 பேர்ல 2 பேர் ரீப்ளேஸ்மெண்ட், உள்ளுக்குள்ள இருக்க 8 பேர்ல 2 பேர் வெளியே. அப்ப அந்த எங்களை இருந்து ஒருத்தருக்கு இடம் குடிச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு அவங்க எல்லாரையும் தான் அட்டாக் பண்றாங்க. அதுல அந்த வீட்டுக்குள்ள இருக்க 8 பேர்ல யாருக்கு தகுதி இல்லையோ அவங்கள நம்ம வெளியில அனுப்புறது நியாயம் அப்படின்னு போட்டு அவங்க செலக்ட் பண்ண நபர் தான் சௌந்தர்யா.
சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிளான் எல்லாம் அந்த அம்மாவுக்கு ஆல்ரெடியே இந்த காலைக்கு முதலே அவங்களுக்கு மெடிக்கல் ரூமுக்குலேருந்து தகவல் போயிட்டு, எனக்கு ஆதாரங்கள் இருக்கு. போன சீசனும் அப்படிதான், அர்ச்சனாக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லாவே மெடிக்கல் ரூமுக்குள்ளே தகவல் போகுது, வெளியில என்ன நடக்குது என்ன நடக்குது, அடுத்த வீடியோல வர அந்த அம்மா செய்யறேன். சரியா? ஸோ அப்ப இன்னைக்கு ஃபுல்லாவே அந்த சிம்பதியை கிரியேட் பண்றதுக்கு அந்த அம்மா நடிக்குது, ப்ரோமோ வருது, டான்ஸ் ஆடிக்க கூட நல்லா பாருங்க, வேணுமென்மனே கீழே விழுது, என்னத்தையோ கிழிச்ச மாதிரி குரங்கு தாவர மாதிரி தாவி போட்டு கிழிச்ச மாதிரி பண்ணுது. சரிங்களா? இதுதான் நடக்குது. அடுத்தது இந்த முத்துக்குமரனுக்கு ஒபிஷியலி ஓட்டு இல்லைன்றா, ஒபிஷியலி ஓட்டு இல்லை இந்த சௌந்தர்யாவுக்கு தான். மூணாவது நாலாவது இடம் தான் இந்த சௌந்தர்யா ஓட்டிங்ல நாலாவது இடம். ஸோ வெளியில பயங்கரமான பிஆர் ஒர்க் நடக்குது, நடந்தும் அது எடுபட இல்லை, மக்கள்னா அது செல்லா காசா தான் இருக்குது. அன்அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்தீங்கன்னாலே தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சொல்றது ஒன்றே ஒன்று தான், நிறைய விடயங்கள் வரும், முத்துக்கு ஓட்டு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ற மாதிரி. இந்த நான் வந்து இன்னைக்கு மட்டும் ஒரு 50 ஐடி கிட்ட பிளாக் பண்ணிட்டேன். நான் வந்து ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்க கூட நான் மரியாதை மதிப்பேன், மரியாதை கொடுப்பேன். ஆனால் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எவனாவது கமெண்ட் பண்ணா பிளாக் தான். வீட்டுக்குள்ள குப்பை இருக்க நான் விடுறதில்லை. சரியா? ஸோ இதுதான் நம்ம வந்து பண்றோம். நம்ம ஃபோக்கஸ் முத்துவோட வெற்றி. அது வந்து கண்டிப்பா முத்துவோட வெற்றி நடக்கும். ஏன்னா பிக் பாஸ் மேடைக்குன்னு ஒரு மரியாதை ஒன்று இருக்கு. நம்ம பண்ண வேண்டியது தொடர்ந்து முத்துக்கு நடக்கிற அநியாயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுங்க, முத்துக்கான குரலை வந்து கொடுங்க. சரிங்களா? அடுத்தது இது எல்லாத்தையும் விட நான் வச்சிருக்க பெரிய நம்பிக்கை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா. அவருடைய ஆட்சியில எந்த அநியாயம் நடக்காது. நிறைய விடயங்கள் அவருக்கு இந்த சௌந்தர்யாவை பிடிக்காது. ராணாவை வெளியில அனுப்பின அன்னைக்கே வெளியில போக வேண்டிய நபர் இந்த சௌந்தர்யா எப்படியோ தப்பிட்டு. ஸோ அதனால நம்ம ஓட்டு முத்துக்கு போடுவோம். இந்த ஃபேக்கான இது இந்த சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றவங்க அத்தனை பேரையும் பிளாக் பண்ணிடுங்க. நம்மளுடைய ஓட், நம்மளுடைய முயற்சி முத்துக்கு ஓட் போடுறதுலையும் முத்து பற்றிய உண்மைகளை பேசுறதுலையும் இருக்கட்டும் அப்படி என்பதுதான். உங்கள யாருக்காவது இந்த சௌந்தர்யா ஃபேன் அப்படின்றது உங்களுக்கு ஃப்ரெண்டாவோ இல்லை லவ்வராவோ இருந்துச்சுன்னா அதுகளை வந்து நீங்க கட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நினைச்சு பாருங்க, சௌந்தர்யாவை பெத்தவர்கள் வந்து சொல்றாங்க, பெத்தவர்கள் நான் நடக்காத சொல்லல, கண்ணால பார்த்தது நடந்தது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் என்னுடைய பென் டிரைவ்ல. அவங்களுடைய அப்பா அம்மா கூட பிறந்த சகோதரன் சொல்லுது, ஏமா நீ வீட்டை இப்படி இல்லையேன்னு. 31 32 வருஷம் கூட இருந்தவங்க பெத்தவங்க சொல்றாங்க, நீ வீட்டுல இருக்க இதெல்லாம் பண்ணலையே அப்படின்னு. அப்ப பச்சையா போலியா நடிக்குது. இப்படிப்பட்ட போலிகள் யார் கூட இருந்தாலும் அவங்க உருப்பட மாட்டாங்க. மகளே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்படியான நபர்களை எங்கேயும் ஆதரிக்காதீங்க. இப்படிப்பட்ட நபர்களால தான் ஊழல் அதிகரிக்குது. நன்றி.